இல்ல, அந்த பாட்டை நாம் தமிழரா எழுதுனாங்க
இப்படிதானே ஒருத்தர் சிக்கினாரு, யாரோ ஒருத்தர் போட்ட ட்வீட்டு தான்.
எஸ் வி சேகரா.
அப்ப மீண்டும் மீண்டும் எங்கள் சித்தாந்தத்தின் மீது சேர்வாரி பூசிட்டு சாதிய திமிரை, சாதிய அடக்குமுறையை கொண்டாடி கொண்டிருக்கிற ஒரு கூட்டமா இருக்கீங்க.
என் உயிருக்கு ஆபத்து, கார் விபத்துக்குள்ளாயிருச்சு அப்படிலாம் சாட்டை துரைமுருகன் சொல்றாரு.
அப்படியா? போலீஸா இல்ல அவங்கள தற்கொலை படையா டப்பு டப்புன்னு போய் மோதுறது? சும்மா ஏதாவது இந்த விஷயம் இல்லை.
வழக்கு போடுறதுக்கான எந்த முகாந்திரமும் இல்லை நீதிபதி சொல்றாரு.
நீங்க வந்து நீதிமன்றத்துக்கு எதிராக என்ன பேச வைக்காதீங்க. அப்ப எங்களுக்குன்னு ஒரு வரலாறு இருக்குங்க. இந்த வரலாற்றினுடைய தொடர்ச்சி தான் சீமானேன்னு நான் பாக்குறேன்.
இல்ல, ஒரு கருத்து சொல்லவே உரிமை இல்லையான்னு எடப்பாடி கேட்கிறாரு,
அவசியம் இருக்கு. கருத்துக்கு நான் ஏதாவது பேசிட போறேன். ஐயா எடப்பாடியாரே நொந்து போயிருக்காரு.
கண்டிச்சிருக்காரு. இப்ப அதிமுகவோட கூட்டணி வைப்பாங்களா நாம் தமிழர் கட்சின்லாம் பேசப்படுது.
ஏங்க, இதே எடப்பாடியார்லாம் ஒரு அரசியல் கட்சி தலைவரா அப்படின்னு கேட்ட நீங்க சித்தப்பான்னு ஒரு முறை சொன்னாரு. நான் அதிமுக அழிஞ்சு போக கூடாதுன்னு நினைக்கிற ஒரு ஆளுங்க. எனக்கு இங்க திராவிட கட்சிகளோ தமிழ் தேசியம் பேசக்கூடிய கட்சிகளோ யார் வேணாலும் இருக்கட்டும், எனக்கு காவிகள் வரக்கூடாது.
பாஜகவை என்னை விட வேற யார் எதிர்க்க முடியும் அப்படின்னு சீமான் கேட்கிறாரு.
எப்ப எதிர்த்தாரு? எப்ப எதிர்த்தாரு? ஒரு ஆடியோ வந்துச்சுல்ல.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் சமூக செயற்பாட்டாளர் தோழர் sundaravalli அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சமீபமாக சமூக வலைதளங்களில் கலைஞருக்கு எதிரான ஒரு பாடல் ரொம்ப வைரல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவேன்னு ஒரு பாட்டு இருக்குது, நாகூர் ஹனீஃபா பாடிய பாட்டு. அதை வேற விதமாக மாற்றி திமுகவுக்கு எதிரான ஒரு பாடலாக பாடி எல்லாருமே அந்த ரீல்ஸு அதுன்னு போயிட்டுருக்கு. இது தொடங்கின இடம் எதுனா, நாம் தமிழர் கட்சி மேடையில் அந்த கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் வந்து அந்த பாடலை மேடையில் பாடுறாரு. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அப்போ அது நடக்குது. அந்த பாடலை ரொம்ப ரசித்து கேட்கிறாரு சீமான். சீமான் தான் இந்த பாடலை எங்களுக்கு சொல்லி கொடுத்ததுன்னு சொல்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க இந்த விஷயத்த? இன்னொன்று, அவர் கைது பண்ணது, கைது பண்ணி அன்னைக்கே அவர் ரிமாண்ட் ஆகாமல் வெளியே வந்தது, இது எல்லாமே வந்து ஒரு அட்டென்ஷன் இவங்களே கிரியேட் பண்ணிட்டாங்க. திமுக தரப்பே வந்து தேவையில்லாமல் இந்த பாடலை பெருசாக்கிட்டாங்க இந்த விஷயத்தை அப்படின்னு பேசப்படுது. எப்படி பார்க்குறீங்க?
இதுல என்ன ஆயிப்போச்சுன்னா, எதிர்கட்சிகளை அல்லது ஆளுகிற கட்சியை எதிர்கட்சிகள் கேள்வி கேட்பதும் அவர்களை குறித்த பிரச்சாரத்தை செய்வதும் இதுக்கெல்லாம் உரிமை உண்டு, சட்ட ரீதியாக உரிமை உண்டு. எதை வேணாலும் பண்ணலாம், ஏத்து போராட்டம் பண்ணலாம், களத்துல நிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனா வன்மமான பிரச்சாரம் இருக்குல்ல, சாதிய மனநிலையில அணுகிறது இருக்குல்ல, அது வந்து கண்டிக்கத்தக்கதா தான் இருக்கும்.
இல்லை, அது சண்டாளுங்கிற வார்த்தை தானே சொல்றீங்க.
இருக்கட்டும்.
இல்லை, அது வந்து
அதுக்கு தமிழுக்கான ஒரு பெரிய அரசியல் கட்சி நடத்துறீங்க, தமிழ் விடுதலைக்கான ஒரு பெரிய பேச்சாளரா இருக்கீங்க, உங்க கட்சியே தமிழ் தேசிய அரசியலை பேசக்கூடிய கட்சி, தமிழ் மொழியில இருக்கிற ஒரு சொல்லிற்கு பொருள் தெரியாதுன்னு நீங்க சொல்வீங்களா?
ஒரு சொல்லுக்கு பொருள் தெரியாத நீங்க தலைவரா இருக்கீங்களா?
இல்லை, எத்தனையோ வடிவேலு காமெடிகள்லாம் அட சண்டாளனே எல்லாம் வருது, வந்திருக்கு.
இருக்கும் இருக்கும்.
பாட்டு கூட, சினிமா பாட்டு கூட ஒன்று இருக்கு.
வடிவேலை நான் மன்னிச்சிருவேங்க, அவங்களுக்கு தெரியல, கத்துக்குவாங்க. வடிவேலு இன்னொரு இடத்துல சொல்றாரு, இது இந்த பொருள்னு எனக்கு தெரியாதுங்க அப்படின்னு கூட ஒரு இன்டர்வியூல சொல்றாரு. அடிக்கடி நீங்க சண்டாளா சண்டாளன்னு சொல்றீங்க, அது இந்த வார்த்தை என்று வடிவேலு அவர்கள்ட்ட சொல்லும்போது மன்னிப்பு கேட்கிறாரு. ஐயோ எனக்கு தெரியாதுங்க அப்படின்றாரு. ஏன்னா அவருக்கு தெரியாது, அவர் படிக்காதவர், அவர் சும்மா ஒரு கலைஞனா உள்ள வந்து நின்னவர். ஆனா நீங்க ஒரு தமிழ் தேசிய விடுதலைக்கான ஒரு மகத்தான இயக்கத்தை நடத்துற தலைவர் இல்லையா?
இல்லை, அந்த பாட்டை நாம் தமிழரா எழுதுனாங்க.
நாம் தமிழர் எழுதல, பரப்புனது இருக்குல்ல.
அது பல அதிமுக பிரச்சார கூட்டங்கள்ல பாடியிருக்காங்க.
இப்படிதானே ஒருத்தர் சிக்கினாரு. நம்ம அண்ணன் யாரோ ஒருத்தர் போட்ட ட்வீட்டு தான், அதை எடுத்து ஷேர் பண்ணாரு.
எஸ் வி சேகரா
அவரை தூக்கி உள்ள வச்சாங்க. கேஸ் நடந்துகிட்டு இருந்துச்சு. மன்னிப்பு கேட்டாரு.
வீடெல்லாம் அடிச்சு உடைச்சாங்களே.
அதான் வீடெல்லாம் அடிச்சு உடைச்சாங்க, கடுமையான வேலை நடந்துச்சு. கோர்ட்டு அவங்கள அவ்வளோ கடுமையா எச்சரிச்சது. கோர்ட் என்ன சொன்னா,
ஆனா அவர் ஏதோ ஒரு டீ கடையில வடை சாப்பிட்டுட்டு இருந்தார் அப்ப.
அதெல்லாம் போலீஸ் தேடும் போது, போலீஸ் வலை வீசி தேடும் போது மேடையில நின்று பேசிட்டு இருந்தாரு. அப்ப கூட நின்ன போலீஸ் எல்லாம் பாதுகாப்பு கொடுத்தாங்க. அது வேற அந்த காலகட்டம், ஏன்னா அதிமுக காலகட்டம்ல. அவருக்கு நீதிமன்றம் சொன்ன ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? யாரோ போட்ட பதிவா கூட இருக்கட்டுங்க, அதை நீங்க பதிஞ்சீங்கன்னா, நீங்க பதிவிட்டீங்கன்னா, நீங்க அதை எடுத்து திரும்ப உங்க இடத்துல போட்டீங்கன்னா நீங்க குற்றவாளி தான் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. யாரோ ஒருத்தர் பேசின பேச்சு தான், யாரோ ஒருத்தர் இவரை அவமானப்படுத்தணும்னு பேசின பேச்சு தான். ஆனா அதை நீங்க திரும்ப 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 போடுவதன் மூலமா நீங்க எதை சொல்ல நினைக்கிறீங்க?
இல்ல, அதை பாடுறதுல என்ன தப்பு? இந்த அரசியல்ல ஒரு சீர்குலைவின் தொடக்கமே கலைஞர் தான். அதை நாங்க சொல்றதுல என்ன தப்பு இருக்கு?
அதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? ஆதாரம் என்ன இருக்கு? தமிழ்நாட்டுல கலைஞர் என்பற மகத்தான மனிதன் இல்லையா? இன்னைக்கு சீமான் அன்னை மாடு மேய்க்காமவும் sundaravalli சாணி தட்டாமலும் இருந்து ஒரு கல்வியாளராக நான் நிற்பதற்கும், எங்கள் அண்ணன் சீமான் ஒரு இயக்கத்தினுடைய தலைவராக நிற்பதற்கும் இது பேஸ்மட்டம் போட்டதே இந்த திராவிட இயக்கத்தினுடைய வரலாறு தானே. அதுல கலைஞர் கொண்டு வந்த சமூக நீதி தானே.
சீமானே பல மேடைகளில் பேசியிருக்காரு.
ஆமா,
திருவள்ளுவர் எப்படி படிச்சாரு, ஔவையார் எப்படி படிச்சாங்க.
அதுக்கு பின்னாடி ஏன் உங்க அப்பா தான் படிக்கல, உங்க அம்மா ஏன் படிக்கல, நீ மட்டும் எப்படி படிச்சு வந்த, உங்க அண்ணன் தம்பி ஏன் படிக்கல, நீ ஏன் முதல் பட்டதாரியா இருக்க? அப்ப இடையில நடந்த அரசியல் என்ன? அந்த அரசியலுக்கு மாற்று அரசியலா வந்தது என்ன? அதானே திராவிடம். நீங்க ஆரியம் என்கிற ஒன்று உங்களை கடவுளா வச்சு, கோயிலை வச்சு, சடங்குகளை வைத்து, சாத்திரங்களை வைத்து, நம்பிக்கைகளை வைத்து உங்களை கல்வியற்றவர்களாக, பொருளாதாரமற்றவர்களாக விளிம்பு நிலைக்கு தள்ளிய போது இதையெல்லாம் கேள்வி கேட்டு ஒரு 100 ஆண்டு கால போராட்ட வரலாறை கொண்டதுனா திராவிட இயக்கம். திராவிட இயக்கம்னா நீங்க வெறும் கலைஞரை மட்டும் தூக்கிட்டு வந்து நிக்காதீங்க. ஒரு 100 ஆண்டு கால வரலாறு இருக்கு. முதல் ஓட்டுரிமையே தமிழ்நாட்டுல தான் பொம்பளை பிள்ளைங்களுக்கு கிடைச்சது. உங்களுக்கு கிடைச்சதே பின்னாடி 50களுக்கு பின்னாடி. ஆனா எங்களுக்கு 25லயே கொடுத்துட்டாங்க. அப்ப எங்களுக்குன்னு ஒரு வரலாறு இருக்குங்க. இந்த வரலாற்றினுடைய தொடர்ச்சி தான் சீமானேன்னு நான் பாக்குறேன். இந்த வரலாற்றினுடைய தொடர்ச்சியின் அடையாளம் தான் சீமானு. பேண்ட் போட்டு நிக்க முடியுமா எங்க ஊருக்குள்ள? நீங்க சொல்லுங்க.
நீங்க சில சாதிகளை பார்த்தா தீட்டுனா, சில சாதிகளை தொட்டா தீட்டுனா. இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள சாதி பேரை பின்னாடி போட பயப்படுறான். இன்னைக்கு இந்த கும்பல் தான் திரும்ப சாதி பெருமை பேசிட்டு இருக்கு. இந்த சாதி அணுகுமுறையை அடிச்சு உடைச்சு ஓரங்கட்டினதுக்கான ஒரு அரசியல் இருந்ததுல்ல.
இல்ல, ஆனா இன்னைக்கும் சாதிய ஒடுக்குமுறைகள் நடக்குது தமிழ்நாட்டுல.
நடக்கும் நடக்கும், மனுஷங்க இருக்கிற வரைக்கும் நடக்கும். ஆனா அதனுடைய ரேஷியோ அதாங்க, அதனுடைய ரேஷியோ இருக்குல்ல.
உங்க சிபிஎம் ஆபீஸ் அடிச்சு உடைக்கிறாங்கல்ல.
நீங்க எங்கெல்லாம் மதவாதம் வளர்கிறதோ, சாதி பெருமை பேசுகிற அமைப்புகள் எங்கெல்லாம் வளருதோ, அன்னை சீமான் மாதிரி சாதிய வச்சு நீங்க எனக்கு ஓட்டு போட்டீங்கன்னா அது எனக்கு தீட்டு அப்படின்னு மேடையில பேசுவாரு. ஆனா கள்ளக்குறிச்சியில போய் அவரு அந்த சாதிகார பிள்ளையை தான் நிக்க வைப்பாரு. அவர் ஒரு மாதிரியான படைப்பு. அப்புறம் சிவநாடாருடைய பொண்ணு, ஆமா நான் நாடார் தான், இதுல என்ன அப்படின்னா கொண்டாடுவாரு.
இல்ல, அது குடிப்பெருமைன்னு சொல்றாங்க.
அதுதான் பேரை மாத்திட்டீங்கன்னா, ஸ்டிக்கரை மாத்திட்டீங்கன்னா வேறையாயிரும். தப்புங்க. தமிழ் சமூகம் வேறையா இருந்தது. ஜாதி என்ற சொல்லு தமிழுக்குள்ள கிடையாது. ஜாதிக்கு நிகரான ஒரு சொல் தமிழ்ல கிடையாது. அப்புறம் எப்படி வந்துச்சு இந்த உணர்வு? எப்படி வந்தது? இந்த பார்ப்பனிய ஆதிக்கத்தினுடைய விளைவா வந்த இந்த சாதிய அடுக்கு கட்டுமானங்களை நம்ம உடைச்சுக்கிட்டே இருந்த சமூகங்க. அதை உடைக்க விடாம பெரியார் அசிங்கப்படுத்தி, பெரியாருடைய வார்த்தைகளை அசிங்கப்படுத்திட்டு இந்த பக்கம் வந்துட்டு கலைஞரை அவமானப்படுத்தி, அப்ப இதன் பின்னாடி இருக்கிற சாதிய அரசியல், மதவாத அரசியல், நான் வந்து மீட்டுருவாக்கம் பண்றேன், எங்களுடைய கடவுளை வந்து இதெல்லாம் பார்ப்பன அரசியல். இதெல்லாம் நீங்க வந்து
இல்ல, ஆரியத்தை கடுமையா எதிர்க்கிறாங்க அவங்க.
யாரு எந்த வகையில எடுத்தாங்க?
நாம் தமிழர் கட்சி. இல்ல, தமிழர் அப்படின்னு தான் இணையணுமே தவிர திராவிடர்னு இணையக்கூடாது ஆரியத்தை எதிர்ப்பதற்கு.
திராவிடர்னு இணைஞ்சா என்ன பிரச்சனைன்னு நான் கேட்கிறேன். நீங்க தமிழ் வாத்தியார் மாதிரி ஆயிடக்கூடாதுன்னு நான் பாக்குறேன். ரெண்டு விஷயம் இருக்கு தமிழ்ல. ஒன்று, தானா ஒரு பொருளுக்கு ஒரு பெயரை வைப்பது, காரணத்தின் அடிப்படையில ஒரு பொருளுக்கு பெயர் வருவது. ஊர்ந்து போறதுனால ஊர்வன, பறந்து போறதுனால பரப்பன, இது காரண பெயர். வீடுன்னு வைக்கிற, எதுக்கு வீடுன்னு வச்ச? மரம்னு பேர் வச்ச, எதுக்கு மரம்னு பேர் வச்ச? அதெல்லாம் தமிழா வச்ச இடுகுறி பெயர். திராவிடம் என்பது இடுகுறி பெயரா இருந்துட்டு போகுது, உனக்கே வலிக்குதுன்னு நான் கேட்கிறேன். அப்ப மீண்டும் மீண்டும் எங்கள் சித்தாந்தத்தின் மீது சேர்வாரி பூசிட்டு சாதிய திமுறை, சாதிய அடக்குமுறையை கொண்டாடி கொண்டிருக்கிற ஒரு கூட்டமா இருக்கீங்க. சாதிய படுகொலைகளை குடிப்பெருமை கொலைன்னு பேசுறீங்களே, இந்த கேடுகட்டத்தனத்துக்கு எதிராக நாங்க பேசினா நீங்க வந்து சமூகத்தை வழிநடத்தி மேல கொண்டு போன தலைவர்கள்லாம் கேவலப்படுத்திட்டே போவீங்களா?
இல்ல, இப்ப திமுக எதிர்ப்பு அவங்க தொடர்ச்சியா பேசுறாங்க. ஆனா சமீபத்துல அதே சாட்டை துரைமுருகன் தான் வந்து சொல்றாரு, எடப்பாடியின் மகன் வந்திருக்காரு சீமான் அப்படின்னு அதிமுக ஆதரவாளர்கள்லாம் நாம் தமிழர் கட்சி ஆதரிக்கணும்னு சொல்றாங்க. இப்ப அதிமுகவோட கூட்டணி வைப்பாங்களா நாம் தமிழர் கட்சின்லாம் பேசப்படுது.
ஏங்க, அண்ணன் சீமானுடைய 4 வீடியோவை பார்த்தாங்கன்னா நம்ம ஐயா எடப்பாடியார் அந்த ஏரியா பக்கமே போக மாட்டாரு. ஏன் அப்படின்னா, ஜெயலலிதா அவர்கள் மீது எனக்கு 1000 முரண்பாடு உண்டு. ஆனால் கடைசி காலகட்டத்துல சமூக நீதி சார்ந்து அவங்க ரொம்ப ஸ்டபனா நின்ன லேடி. அதை எதிர்கட்சியா ஆளுங்கட்சி எல்லாரும் பாராட்டுறோம். நீங்க நீட்டு, உதய் மின் திட்டம், அப்புறம் GST, இதுக்கெல்லாம் நான் கையெழுத்து போட மாட்டேன்னு கதற விட்டது அந்த அம்மா. ஆனா இவர் என்ன சொன்னாரு, நம்ம அண்ணன் சீமான், இந்த திராவிட சுடுகாடியா மெரினா கடற்கரை, அதுல 3 ஆம்பளைங்க படுத்திருக்காங்க, நடுவுல பொம்பளை படுத்திருக்குன்னாரு. இதுக்கு என்ன பொருள்னு சொல்லுங்க. இதை சொல்லிட்டு நீங்க போய் அந்த இன்னும் கேட்கலாமா? அந்த அம்மா படத்தை பின்னாடி போட்டுட்டு ஓட்டு கேட்கறதுக்கு உங்களுக்கு அசிங்கமா இல்லையா? மேடையில போய் நின்றுட்டு இலை மலர்ந்தால் ஈழ மலரும் சொல்லிட்டு வந்துட்டு இந்த வார்த்தை பேசின நீங்க யாரு? சந்தர்ப்பவாதி இல்லையா? நீங்க சந்தர்ப்பவாத அரசியல் செய்யலையா? இதே எடப்பாடியார்லாம் ஒரு அரசியல் கட்சி தலைவரா அப்படின்னு கேட்ட நீங்க சித்தப்பான்னு ஒரு முறை சொன்னாரு, அது அன்னைக்கு. இடையில எடப்பாடியெல்லாம் ஒரு அரசியல் கட்சி தலைவராரையா எப்படி வந்தாருன்னு பேசின நீங்க இன்னைக்கு எங்க அப்பா, எங்க பெரியப்பா, எங்க சித்தப்பான்றீங்களே, இவ்வளவு கேடுகட்ட சந்தர்ப்பவாத அரசியலை தமிழ் சமூகம் எதிர்கொள்ளுமா? அது
திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை ஒருங்கிணைக்கணும்ன்றதானே.
தாராளமா ஒருங்கிணைக்கலாம், நான் அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனா இந்த குரூப்ல திமுகவினுடைய எதிர்ப்பு ஓட்டுகள்லாம் ஒருங்கிணைக்கலாம்னு அதிமுக, நாம் தமிழர் மற்றவங்க எல்லாம் வந்தா அதிமுகவுக்கு தான் பலவீனம் எனக்கு படுது. ஏன் அதை நான் சொல்றேன்னா, திமுகவை எதிர்ப்பு ஓட்ட இவங்களை சாக்கு வச்சு இவங்க வாங்குவாங்க. இப்ப நாம் தமிழருக்கு ஓட்டு கிடைச்சு போயிடும், எக்ஸ்ட்ராவே ஓட்டு கிடைக்கும். ஏன்னா அதிமுகல சிந்தாம சதறாம சொல்ற பேச்சை கேட்டுட்டு முன்னாடி ஓட்டு போடுவாங்க. இப்ப அதுக்கான நிலைமை இல்லைன்னு வச்சுக்கோங்க. செதற கொஞ்சம் நஞ்சம் ஓட்டு இவங்களுக்கு போய் சேரும், அவங்களுக்கு போய் சேரும். அதிமுகவுக்கு என்ன பலவீனம் இருக்குன்னா, கட்சியே பலவீனமா இருக்கு. கட்சியில ஆள் இல்லைங்க, தலைவர்கள் இல்லைங்க, கட்சி ஒட்டஞ்சு உள்ள ஒண்ணுமே இல்லாம இருக்கு, கூடு மட்டும்தான் இருக்கு. நீங்க அப்படி சூழல்ல நீங்க எத்தனை கூட்டணி வச்சாலும் உங்க கட்சியை பலப்படுத்தாம நீங்க ஒரு மாற்றத்தை சந்திக்க முடியாது. நான் அதிமுக அழிஞ்சு போக கூடாதுன்னு நினைக்கிற ஒரு ஆளுங்க. எனக்கு இங்க திராவிட கட்சிகளோ தமிழ் தேசியம் பேசக்கூடிய கட்சிகளோ யார் வேணாலும் இருக்கட்டும், எனக்கு காவிகள் வரக்கூடாது. என்னுடைய அஜெண்டா, என்னுடைய பொது எதிரி இந்த சமூக நீதிக்கு எதிரான ஒரு கும்பல் காவிகள், பிஜேபி. அவர்கள் வராம இருக்கிறதுக்கு
இப்ப நாம் தமிழரோட அரசியல் ஆதரிச்சுட்டு போங்க.
நாம் தமிழர் அரசியலை ஆதரிக்கிறது எங்களுக்கு பிரச்சனை.
தமிழ் தேசிய அரசியல் தானே அவங்களும் பேசுறாங்க.
தமிழ் தேசிய அரசியலை நாங்க இப்பயே ஆதரிக்கிறோம். ஆனா நாம் தமிழர் அரசியல்ல பிரச்சனை இருக்கு, புரியுதுங்களா? அவங்க பிஜேபியினுடைய பி டீமா இருக்காங்க. இந்த பி டீம்னா ஏன் காரணம் இருக்குங்க, அது பி டீம் இல்லை என்று நிரூபிக்கப்படும் வரை சொல்லுவேன்.
எத்தனை நாள் சொல்லுவீங்க?
இது என்னங்க உங்களுக்காக தான் இருக்கு. ஒரு விஷயத்த பேசுறோம்னா அந்த பேச்சு எப்ப இல்லாம போகும்னா அந்த விஷயம் இல்லாம போனா.
பாஜகவை என்னை விட வேற யார் எதிர்க்க முடியும் அப்படின்னு சீமான் கேட்கிறாரு.
எப்ப எதிர்த்தாரு? எப்ப எதிர்த்தாரு? ஒரு ஆடியோ வந்துச்சுல்ல, இப்ப சாட்டை துரைமுருகனும் பிஜேபியில இருக்கிற திருச்சி சூர்யா அவர்களும் பேசின ஒரு ஆடியோ வெளியே வந்துச்சு. அது என்ன பேசினாரு? அண்ணன் சொல்லிட்டாரு, நமக்கு பிஜேபி வந்து பிரச்சனை கிடையாது, நமக்கு வந்து பொது எதிரி வந்து திமுக. இன்னைக்கு மேடையில் நின்று பேசுறாரு, நம்முடைய பொது எதிரி திமுக, அவர்களை அழித்து ஒழிப்பதற்கு ஒரு வாய்ப்பு இடைத்தேர்தல ஒரே ஒரு சீட்டை நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னா மொத்தமா அழிச்சிருவீங்க திராவிடத்தை, 2 வருஷம் உட்காந்து. இது என்ன பேச்சு? அப்ப இதுக்கு பின்னாடி இருக்கிற உளவியல் என்னன்னு சொல்லுங்க.
இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை செய்திருக்கிற, இந்த நாட்டினுடைய சாமானிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை அழித்து இருக்கிற, பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிற. நேத்து ஒரு சீட்டுங்க குஜராத்ல, ஒரே ஒரு சீட்டு வேலை, ஒரு சீட்டு ஒரு கெமிக்கல் கம்பெனி கால்ஃபார் பண்ணுது, 10,000 போய் பேர் நிக்கிறான் குஜராத்ல. என்ன கேடு கட்டத்தனம்! என் பிள்ளைங்க தற்கொலை பண்ணிட்டு சாகுறாங்க. இந்தியா தற்கொலையில ஆசியாவில 2வது பெரிய நாடு தற்கொலையில. அப்ப இவ்வளவு சிதைச்சு வச்சிருக்கிற ஒரு ஆளுங்க உங்களுக்கு குற்றவாளி இல்ல. அவங்க தம்பி மேடையில பேசுறாரு, நமக்கு பாமகவோ பாஜகவோ நமக்கு எதிரி இல்லை, நம் எதிரி திமுகன்னு பேசுறாரு. இந்த அரசியல் எப்படி நீங்க ஏத்துக்கிற சொல்றீங்க? என் பொது எதிரி மட்டும் இல்ல, மாநில குலத்திற்கே எதிரியா நான் பாக்குறது.
சரி, எப்படி அரசியல் ரீதியா நீங்க அதை எதிர்க்கிறதுல வந்து பதில் சொல்றதுல அர்த்தம் இருக்கு. அவரை கைது பண்ற ஏன் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
கைது அப்படின்றது சும்மா ஒரு ஒரு விளையாண்டுட்டு போற விஷயம் இல்ல.
இல்ல, வழக்கு போடுறதுக்கான எந்த முகாந்திரமும் இல்லை நீதிபதி சொல்றாரு.
நீதிபதி சொல்லுவாருங்க. ஆனால் ஒரு சமூகத்தினுடைய அசாதாரண சூழ்நிலையை திரும்ப திரும்ப ஒரு நீதிபதிகள் பல கேஸு கையில இருக்கிற ஆதாரத்தை வச்சுதான் நிற்கும். பல கேஸு கொலை கேஸை ஈஸியா தூக்கி வெளியே வந்துடுறானுங்க. பல நீதிபதிகள் 2 பேர் போன் பண்ணாங்க, அதனால நான் அந்த போன் பண்ணி என்னை அர்ஜ் பண்ணாங்க, என்னை போட்டு நெருக்கடி கொடுத்தாங்க, எனவே நான் வந்து அவருக்கு வந்து குண்டாசை வந்து தூக்கிட்டேன் அப்படின்னு நம்ம சவுக்கு சங்கர் குண்டாசை பத்தி பேசலையா சுவாமிநாதன்? நீங்க வந்து நீதிமன்றத்துக்கு எதிராக என்னை பேச வைக்காதீங்க. ஏன்னா இப்படி பல கேஸ் எனக்கு சொல்ல தெரியும். ஏன்னா நீங்க இங்க தஞ்சாவூர்ல மாணவி மருந்து குடிச்சிட்டு இறந்து போனாங்க இல்லையா, அந்த கேஸ்ல அந்த நீதிபதியினுடைய ரிப்போர்ட் என்ன, எவ்வளவு மோசமான ரிப்போர்ட்டு. இப்ப நீதிமன்றம் தான் இருக்கிற இறுதியானதெல்லாம் கிடையாது, எங்களுக்கு அரசியல் சாசனம் தான் இறுதியானது. ஒரு சமூகத்தினுடைய அமைதி சூழலுக்கு குழப்பத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு பொய்யான போலி பிரச்சாரத்தை நான் என்ன சொல்றேன்னா, கலைஞர் ஒன்றும் புனிதப்படுத்த விரும்பல. நீங்க தாராளமா அடிக்கலாம், தாராளமா அவர் என்ன பண்ணாரோ அதை சொல்லிக்கு பேசு. ஆனா நீ ஒரு பாட்டுல ஒரு சாதியை சேர்த்து வச்சுக்கிட்டு அவர் வந்து ஒடுக்கப்பட்ட ஒரு சமூகத்தை சேர்ந்தவன்றதை வச்சுக்கிட்டு நீ சும்மா ஓரலா அடிச்சுட்டு போறது இருக்குல்ல, அது வந்து பொய் உரை.
இல்ல, அது அவர் எழுதின பாட்டா?
இப்பதான் நான் சொன்னேன், உங்க நீதிமன்றமே சொன்ன ஒரு வழக்கு இப்பதான் நான் சொன்னேன். அவர் எழுதலாம இருக்கலாம், ஆனால் மீண்டும் மீண்டும் இப்படியான ஒரு பரப்புரையை செய்வதும் தவறு என்று நீதிமன்ற
இல்ல, அதை வந்து இப்ப சீமானு பிரஸ் மீட்ல மீண்டும் பாடுறாரு. மறுபடியும் எல்லாம் முகநூல்ல எல்லாரும் அந்த பாட்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. இது அவசியமானதா?
அவசியம் அவசியம் இல்லைன்னு இல்லைங்க. ஒருத்தருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாச்சு, 3 தடவை அரெஸ்ட் பண்ணிடுறோம்.
அது சாட்டை துரைமுருகன் பாடினதோடு நின்றுருக்கும். இப்ப எல்லாரும் பாட ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்ல சில சமயத்துல அப்படிதாங்க இருக்கும். இதை நம்ம ஒடுக்கணும்னு நினைப்போம், அது வைரல் ஆகும், வைரல் ஆகி தான் நிற்கும். நாளைக்கு இது மீதான நான் என்ன சொல்றேன்னா, நீதிமன்றம்
இல்ல, அது திமுகவுக்கோ இல்ல திராவிட சிந்தனையாளர்களோ இருக்க பின்னடைவு இல்லையா?
எதுக்கு பின்னடைவா இருக்கு போது? இது பின்னடைவே இல்லைங்க.
இல்ல, நாம் தமிழர் மகிழ்ச்சியோட அந்த பாட்டை பாடிட்டு இருக்காங்க.
அவங்க சந்தோஷமா பாடுவாங்கங்க.
ரொம்ப ஓவரா பாடும்போது ஒரு கொட்டாவது வைக்க வேண்டிய அவசியம் கடமையும் அரசுக்கு இருக்கு. ஒரு பதற்ற சூழ்நிலை, ஏன்னா இவங்க போய் அங்க நிப்பாங்க, அங்க வந்து இங்க நிப்பாங்க, ஒரு கைதை பண்ணி விட்டோம்னா பேசாம இருப்பானுங்க. ஏன்னா திமுகவுல எல்லாம் கட்சி ஆளே இல்லையா? ஆளுகிற கட்சியில இருக்கிறவன் கோவம் வராதா? இல்ல ஆளுகிற கட்சி கையை கட்டி நிப்பானுங்களா? ஏன் இவங்க தான் போய் திமுக தொண்டை வீட்டுல முன்னாடி நின்ன மாதிரி இங்க இருக்கவன் போய் நிக்க மாட்டானா? இப்படி ஒரு பதற்ற சூழ்நிலை வரும்ல. இன்னைக்கு அவன் பாட்டை பாடிக்கிட்டு அதை திரும்ப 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 பெருசா பேசும்போது ஒரு அடி அடிக்க வேண்டிய அவசியம் இருக்கு.
இல்ல, ஒரு கருத்து சொல்லவே உரிமை இல்லையான்னு எடப்பாடி கேட்கிறாரு.
இதுல கருத்துக்கு நான் ஏதாவது பேசிட போறேன். ஐயா எடப்பாடியாரே நொந்து போயிருக்காரு.
கண்டிச்சிருக்காரு.
அதான் கண்டிக்கலாம், ஆனா வந்து என்ன நடந்துச்சுன்னே அவருக்கு தெரியாம கண்டிச்சுட்டு இருக்க கூடாது. அப்படி பார்த்தா எடப்பாடியார் ஐயா கருத்து சுதந்திரத்துக்காக ஆதரவா நிக்கிறாருன்னா, நாங்கெல்லாம் கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக நின்னவங்கன்னு உள்ள போய் உட்கார வச்சாங்கல்ல, நீட்டுக்கு எதிராக போராடும் போது இது பிரச்சனைன்னு உள்ளதை உட்கார வச்சாங்க. சமூக வலைத்தளங்கள்ல இவரை பத்தி நிறைய பேர் பேசும்போது அதை நாங்க தட்டி கேட்டிருக்கோம். ஏன்னா டேய் பாவண்டா, ஒரு சேர் கடையில போய் புழு மாதிரி ஊந்து போன பையெல்லாம் அவ்வளோ கேலி பண்ணாங்க. அன்னைக்கு கூட நம்ம கண்டிச்சேன், இதெல்லாம் வேணாங்க, பொலிட்டிக்கலா பேசுறது வேற, இதா பேசுறது வேற. கருத்து சுதந்திரம் என்பது உண்மையை பேசு, நீ எதிர்கட்சி எந்த உண்மையும் பேசு, ஆனா நீ வன்மத்தோட இருக்கிறதும் நிராகரிப்பதும் நீங்க அவங்க மேல வந்து ஒரு ஒவ்வாமையை ஒரு கிரியேட் பண்றதும் தப்பு. கருத்து சுதந்திரம் என்பது உண்மையை பேசுவது. நீ அவர் மேல என்ன தப்பு இருக்குன்றது வெளிப்படையா பேசு, எனக்கு பிரச்சனை இல்லையே. நான் இதே வந்து கல்வி அமைச்சர் வந்து இந்த கேம்பஸை காப்பாத்துறதுக்கு சட்டம் இயற்றுவேன் அப்படின்னு சொல்லும்போது நான் தட்டி மேடையில கேட்டேன், என்ன நீங்க சட்டம் இயற்றுவீங்க, பள்ளிக்கூடத்தையும் மத்ததையும் நீங்க காப்பாத்துவீங்க, சாமானிய மக்களை காப்பாற்ற மாட்டீங்களான்னு. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும், கருத்து சுதந்திரம் வேறு, வன்மம் வேறு, பொய்யை பரப்புவது வேறு. கருத்து சுதந்திரத்தின் அடிப்படையில நீங்க என்ன வேணாலும் பேசலாம். இவர் ஊழல் பண்ணிருக்காருன்னா நீ ஆதாரத்தோட பேசு, நீ இவர் வந்து இப்படி பண்ணிட்டாரா ஆதாரத்தோட பேசு. ஆனா நீ பேசுறதெல்லாம் வெறும் ஒரு சொல்ல போட்டுக்கிட்டு சும்மா அடிச்சு விடுறது. இன்ன வரைக்கும் இருக்குங்க, கலைஞர் ட்ரெயின்ல கள்ள ட்ரெயின்ல வந்தாருன்னு, அவர் வர்றதுக்கு முன்னாடியே அவர் அங்க கதை எழுதிட்டாரியா, அவர் வீடை வாங்கிட்டு தான் இங்க வந்தாரு, எம்எல்ஏ ஆன பிறகுதான் என்னென்னமோ கதைகள் இருக்கு. இதெல்லாம் பரப்புரை.
இல்ல, இந்த இனத்தின் துரோகி கலைஞர் தான் அப்படின்னு தானே சொல்றாங்க.
நான் ரொம்ப சிம்பிளா கேட்கிறேன், இனத்தினுடைய தலைவன் என்ன பண்ணார்? இனத்தின் தலைவர் இருக்கார்ல, என்ன அறுத்தே தள்ளினாருன்னு நான் கேட்கிறேன்.
யார சொல்றீங்க?
ஏங்க தமிழ் இனத்தின் தலைவன் தானங்க அண்ணன் சீமான். அவர் என்னங்க பண்ணாரு? ஒரு ஒன்றைய நான் போட்டோவை வச்சுக்கிட்டு எத்தனை அலாச்சாட்டியம், தமிழ் இனத்தினுடைய துரோகிங்க அவரு. நீங்க ஐநாவுல இவருடைய அறிக்கையினுடைய 40வது பக்கத்துல நீங்க எங்க ஈழத்துல அவங்க பேர் என்ன, ஆளுகிற கட்சியாக இருக்கக்கூடிய அந்த குரூப், அவங்க சிங்களர்கள், ராஜபக்சே சிங்களாசோடைய மனநிலையோடு இவர் 40ஆம் பக்கத்துல எழுதி கொடுத்துட்டு, அந்த அறிக்கை நான் தயார் பண்ணல, ஏதோ ஒரு பவுல் அப்படின்னு ஒருத்தர் தயார் பண்ணது அப்படின்னு உருட்டி விட்டாரு.
ராஜபக்ச.
இவர் தமிழின தலைவர். இன்ன வரைக்கும் ஈழத்தமிழர்கள் புலம்பெயர்ந்து வேர் இல்லாம வேரடி மண் இல்லாம போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. போக்குக்கு ஒரு நிலம் இல்லைங்க அவங்களுக்கு.
எப்படியாவது ஒரு விடுதலை கிடைச்சான்னு போராடுறவங்ககிட்ட அவங்க ரத்தத்தை உறிஞ்சி 2.5 லட்சம்.
அவரு சொன்னா ஒரு இடத்துல குடியுரிமை கொடுக்குறாங்க.
ஆமா, அவர் கையெழுத்து போட்டாலே குடியுரிமை கொடுத்துருவாங்க. சொன்னால ஒரு கையெழுத்து போட்டு ஒரு லெட்டர் தான் குடியுரிமை கொடுத்துருவாங்க. இதெல்லாம் அரசியல் எல்லா நாடுகளில் இருக்கிற சட்டங்களுக்கே எதிரானது. ஒரு தனிநபர் கையெழுத்து போட்டெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. அதுக்கெல்லாம் 1008 சட்டம் இருக்கு. இந்த மக்களுடைய உழைப்பை சுரண்டி திரள் நிதின்ற பேர்ல காசை சுரண்டி நிறைய
நிதி எந்த கட்சியும் வாங்குறது இல்லையா?
வாங்குவாங்க. அந்த கட்சியை வளர்ப்பாங்க. அந்த கட்சிக்கு ஒரு பொருளாளர் இருப்பாரு. அந்த பொருளாளர் அந்த கட்சி வாங்குவாங்க. இந்த திரள் நிதி எந்த பொருளாளர் கையில் இருக்கு? யார் அந்த நிதியை வந்து பயன்பாட்டு கொண்டு வர?
இருப்பாங்கல்ல, நாம் தமிழர் கட்சிக்கும் இருப்பாங்கல்ல.
ஏன் எல்லா பதவியில தாங்க இருப்பாங்க. 2.5 லட்சம் ரூபாய்க்கு நீ வீடுக்கு எப்படி வாடகை? என்ன சினிமாவில் பெரிய இதா சம்பாரிச்சிருந்தீங்களா?
அவர் தான் சொன்னார், நான் பிச்சை எடுக்கிறேன்.
அதுதான் அந்த பிச்சை ஈழத்தமிழர்கிட்ட எடுக்கிறாங்க, தெரியுதா? அதுல நான் தெளிவா இருக்கேன். ஈழத்தமிழர்கிட்ட நீ பிச்சை எடுத்து அவங்க ரத்தத்தை சுரண்டி தின்னுட்டு நீங்க தமிழினத்திற்கான நிறைய இழந்தவருங்க கலைஞர். நான் ஒன்னும் சொல்லவா, அவர் ரொம்ப தெளிவாவே சொல்வார். 2 முறை ஆட்சி இழந்திருக்காரு. நீங்க 82ல இந்திரா காந்தியே ஈழ போர் என்பது ஒரு ஜீனோசைடு, அது ஒரு இன அழிப்பு அப்படின்னு ஒரு இன்னமும் இந்தியாவினுடைய இதுல இருக்கு. நீங்க பார்லிமெண்ட்ல பேசுறோம் தெரியுங்களா? அந்த பார்லிமெண்ட்ல பேசுனதை பதிவு பண்றாங்களே ரெக்கார்டு, அந்த ரெக்கார்ட்ல இருக்கு ஈழத்தில் நடந்தது இன அழிப்புன்னு. அது காரணம் கலைஞர். இன்னும் சொல்ல போனா நேரடியாகவே கலைஞர் ஈழப்புலிகள் உதவி கேட்டு பலமுறை செஞ்சிருக்கிறாரு. நீங்க ராஜீவ் காந்தியினுடைய மரணத்திற்கு பின்னாடிதான் இது ரொம்ப நெருக்கடியான அதுக்கு சொல்லும் உள்ளாகுது. அது வரைக்குமான அத்தனை விஷயங்களிலும் இன்னைக்கு வரைங்க ஒரு மாநில முதலமைச்சர் அவருடைய எல்லை இருக்குல்ல, அந்த எல்லையை தாண்டியே அவர் போராடி இருக்கிறார். ஆட்சி இழந்திருக்காரு, தொடர்ந்து பரப்புரை பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. தமிழ்நாட்டுக்குள்ள வந்து அவங்க வந்து போர் பயிற்சி எடுக்கும்போது அவ்வளவு உதவி பண்ணியிருக்கிறாரு. தமிழ் ஈழத்திற்கான அவ்வளோ வேலைகளை செஞ்சிருக்காரு. இதுல ஒரே ஒரு சின்ன வேலை இவர் என்ன செஞ்சாருன்னு சொல்லுங்க.
இன்னைக்கு தமிழ் மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியா இருக்காரு.
ம்
8% வாக்குகள் வாங்கியிருக்காரு.
ம் அது எல்லா கட்சியும் வாங்குறதாங்க. நான் சாதாரணமா சொல்லுவேன்.
சாதாரணமா சொல்றீங்க.
நீங்க தமிழ்நாட்டுல இதுக்கு முன்னாடி எக்கச்சக்கமான கட்சி இருந்துச்சு. சைக்கிள் சின்ன ஒன்று இருந்துச்சுல்ல, ஒரு கட்சி இருந்துச்சுல, ஞாபகம் இருக்குங்களா?
சைக்கிள் சின்னம் தமிழ் மாநில காங்கிரஸ்.
தமிழ் ஆமா, அது இருந்துச்சுதான், இப்ப இல்ல. இப்போ ஒருத்தர் ஒரே ஒருத்தர் சைக்கிள் ஒண்ண வச்சுக்கிட்டு ஓட்டிட்டு திர்றாரு, ரைட்டா?
இப்போ GK Vasan வச்சிருக்காருல்ல.
அவர் நான் என்ன கேட்கிறேன்னா, அப்படி ஒரு கட்சி இருந்துச்சு. அது பிரமாதமா ஆட்சிக்கு எதிர்கட்சி தலைவராக வர்றதுல ஆட்சியில பங்கெடுக்கிற அளவுக்கு பிரமாதமா ஓட்டு வாங்கினாங்க. இப்ப எங்க அண்ணன் விஜயகாந்த், அவர் எங்க ஊர்லாம் பயங்கர ரசிகர் மன்றம் இருக்கும். அவருக்கெல்லாம் அப்படி ஓட்டு விழுந்துச்சுங்க. மொத எலெக்ஷன்லேயே 8.9% மொத எலெக்ஷன்லயே அடிச்சு தூக்குனாரு. அடுத்து எதிர்கட்சி தலைவர் சும்மா ஜெயலலிதாவே நாக்க திருத்தி. இன்னைக்கு எங்க போச்சு அந்த கட்சி?
இது மாதிரி எத்தனை கட்சி நான் காட்டேன் தமிழ்நாட்டுக்குள்ள எக்கச்சக்க
அப்போ ஒரு மாற்று அரசியலை நீங்க விரும்பவே இல்லையா?
மாற்று அரசியல் வரணும். அதற்கான தகுதிகளை அரசியல் கட்சிகள் வளர்த்துக்கணும். நீ ஒரு சித்தாந்த தகுதி இல்லாம, ஒரு சித்தாந்த தெளிவு இல்லாம நேத்து ஒண்ணு பேசுறேன், இந்த ஆமைக்குட்டியில போனேன், நான் யானைக்குட்டியில போனேன்லாம் பேசி தெரியக்கூடாது. அரசியல் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும், ஒரு சித்தாந்த தெளிவா இருக்கணும். அதை நீ பேசாத வரைக்கும் இந்த தமிழ் மண்ணில் உங்களுக்கு ஓட்டு கிடைக்காது.
காமராஜருக்கு இந்த மாதிரி பாட்டு இருக்கா?
ம்
வ.உ. சிதம்பரனாருக்கு இந்த மாதிரி பாட்டு இருக்கா?
ம்
முத்துராமலிங்க தேவருக்கு இந்த மாதிரி பாட்டு இருக்கா? கலைஞருக்கு மட்டும் ஏன் இதெல்லாம் வச்சிருக்கீங்க? அவங்களாம் வந்து இந்த சமூகத்துக்காக எவ்வளோ செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு கேட்குறாங்க.
ம் எந்த பாட்டு வச்சிருக்கீங்க?
இந்த மாதிரி அவங்கள புகழ்ந்து பாடுற மாதிரியான பாடல்கள்.
ஏன் இப்போ சீமானுக்கே பாட்டு இருக்குங்க. எங்க அண்ணன் நடந்து வந்தா அவ்வளவுதான் திருச்சிரும் அப்படின்னு பாட்டெல்லாம் போடு. நீங்க வேற, இன்னைக்கு அதாங்க ட்ரெண்டு. நீங்க வேற, அன்னைக்காவது அவர் செஞ்ச போராட்டத்தை பாட்டினாங்க. நீங்க கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே பாடினானா அவர் கள்ளக்குடி போராட்டம் நடத்தினதுக்கு ஆதாரம் இருக்கு. அதே மாதிரி பாளையங்கோட்டை சிறையினிலே பாம்புகள் பள்ளினா இருக்கு. அவங்க கட்சிக்காக அவங்க போட்டுக்கிட்டாங்க. உனக்கு பிடிக்கலன்னா காதை புத்திட்டு போ. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா நீங்க வேற, அவங்க நடக்கிறது எங்க அண்ணன் எல்முருகனுக்கே பாட்டு போட்டாங்க தெரியுமா உங்களுக்கு? எங்க அண்ணன் எம்ஜிஆர் மாதிரி வேஷம் போட்டு அவர் பாட்டுக்கு வயக்காட்டுக்குள்ள நடக்கிறாரு, சும்மா பின்னாடி பாட்டு அலறுது மோடி.
வாங்க மோடி, வணக்கங்க மோடி.
அப்புறம் எல்லாம் தான் பாட்டு போடுறாங்க, இவரும் போடுறாங்க. இதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. நீங்க சீமானுக்கு போடக்கூடாதுன்னு சொல்ல மாட்டேன், ஜாலியா போட்டுமே, அது அவங்க கட்சி வேலை. நாம சீமான் என்ன வேணாலும் பேசு, நான் அதெல்லாம் பண்ணல. ஆனால் அரசியலை பேசுங்கன்றேன். சும்மா ஜால்ரா மடங்களை உருவாக்காதீர்கள்.
ஆனால் என் உயிருக்கு ஆபத்து, கார் விபத்துக்குள்ளாயிருச்சு அப்படிலாம் சாட்டை துரைமுருகன் சொல்றாரு.
அப்படியா? எப்படி வந்தீங்க? எப்படிங்க வந்தீங்க? வேற போலீஸா இல்ல அவங்கள தற்கொலை படையா டப்பு டப்புன்னு போய் மோதுறதுக்கு? சும்மா ஏதாவது இந்த மொத்தமா இன்னைக்கு ஒரு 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 கான்ஸ்பிரசி தியரியை ஒன்று கிரியேட் பண்ண ட்ரை பண்ணுதுங்க. தமிழ்நாடு போலீஸ் கொண்டு போய் சாத்திரும் அப்படின்னு. அப்புறம் உள்ள இருக்கிறவங்க மாதிரி அவங்களுக்கெல்லாம் குடும்பம் கிடையாதா போலீஸுங்களுக்கெல்லாம்? இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, காவல்துறையின் மீது மீண்டும் இப்போ ஒரு சின்ன பிரச்சனை ஓடுச்சுல, நம்ம தோழர் ஆம்ஸ்ட்ராங் பிரச்சனை, அப்போ சட்ட ஒழுங்கு பாதிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு முன்னாடி கள்ளக்குறிச்சியில சாராய பிரச்சனை. இப்போ சட்ட ஒழுங்கு குறித்த நிறைய பேசு பொருள் ஆயிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையை உசுர்கு ஆபத்து அப்படின்னா ரெண்டு லாபம் சாட்டை துரைமுருகனுக்கு. ஒண்ணு, ஊருக்குள்ள ஒரு அடையாளம் கிடைச்சிரும். டேய் திமுக இப்படிலாம் பண்ணக்கூடாதுப்பா, ஒரு கருத்து சுதந்திரம் இல்லாம சாட்டையை கொல்ல பார்த்துருக்காங்க, இப்படி ஒரு 10 பேர் சந்தோஷமா பேசுவாங்க, அதுல ஒரு கொஞ்சம் பெருமை. இல்ல கட்சிக்குள்ள ஒரு பெரிய பேர் இருக்கும். ஜெயிலுக்கு போயிட்டு வந்தானே தலைவராயிருவாங்கல்ல, அது மாதிரி கட்சிக்குள்ள அவங்களுக்கு சாட்டை ரொம்ப நல்லா தெரியும், கூட இருந்தே மொத்த பேரையும் காட்டி கொடுத்தவர்னு அவர்களுக்கு தெரியும்னு வச்சுக்கோங்களேன். ஆமா, அதுக்குள்ள போல, அது அவங்க கட்சி விஷயம். ஆனா கட்சிக்குள்ள ஒரு பேர் கிடைக்கும், கட்சிக்குள்ள அடுத்த கட்டத்துக்கு ஒரு வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு நம்பிட்டு தான் இந்த தலைவர் வேஷம் போட்டுக்கிட்டு பத்திரிகையாளர் முன்னாடி சும்மா அடிச்சு விடுறதெல்லாம். இன்னும் சொல்ல போனால் உங்க அண்ணனுக்கே இந்த சமூகம் உங்க அரசியலை தெரிஞ்சுக்கிட்டு எங்க வைக்கணுமோ அங்கதான் வச்சிருக்கு. நீங்க 13 வருஷமா உங்க அண்ணன் அளவுக்கெல்லாம் பேச்சு திறமை இருந்தா இந்தியாவுக்கே அதிபராயிட்டு போயிருப்பாங்க. புரியுதுங்களா? நல்ல பேச்சாளருங்க சீமான், நல்ல பேச்சாளர். ஆனா தகுதியான தலைவர் இல்லை. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு.
இல்ல, அது அவங்க தொண்டர்கள் முடிவு பண்ணிட்டோம்.
நாங்க முடிவு பண்ணுவோம், ஓட்டு போடுறவங்க முடிவு பண்ணலாம். அவங்க தொண்டர்கள் மட்டும் முடிவு பண்ணா நீங்க வந்து தீக்கா மாதிரி ஒரு கட்சி ஒரு அமைப்பை வச்சுக்கோங்க, நீங்களா ஜாலரா அடிச்சுட்டு போங்க. ஓட்டு போடுற ஒரு ஒருத்தவங்களும் கேள்வி வைப்பாங்க. ஸோ தகுதியோடு தொண்டர்களையும் தன் கீழே வர்ற இளைஞர்களையும் ஒருங்கிணைக்கிற வேலையை செய்பவன் தான் தலைவர். அந்த வேலையை செய்யும்.
இப்ப நீங்க பாட்டு பாடுங்க, ஆனா அரசியலா பாடுங்க, வன்மத்தோட பாடாதீங்கன்றீங்க.
ரொம்ப சிம்பிளுங்க. நீங்க எந்த பாட்டையும் பாடுங்க. இது அதெல்லாம் தடுக்கிறதுக்கு நம்ம ஒன்றும் இது இல்லை. நீங்க பாடலாம். ஒரு அரசியல் தலைவர் மேல உங்க கையில ஆதாரம் இருந்தா நீங்க எந்த குற்றச்சாட்டையும் வைக்கலாம். நேர்மையா களத்துல நில்லுங்க, மக்களை திரட்டுங்க. தமிழ் தான் எங்க மொழி, நான் மற்றதெல்லாம் எதிராக நிற்பேன் சொல்லு. நீ என்ன வேணாலும் பேசலாங்க, உங்களுக்கு தாராளமா வாய்ப்பு இருக்கு. ஆனால் பொய்யையும் புரட்டையும் இந்த பொருளின்வாங்கல்ல, அதெல்லாம் கிளப்பி விடுற வேலை ஆரோக்கியமான அரசியலை உருவாக்காது. உங்க மேலேயே நாளைக்கு உங்க தம்பிங்க வந்து இப்போ வரிசையா 13 வருஷத்துல பல பேரும் போயிட்டாங்க, புது செட்டு வந்திருக்கு உள்ளுக்க. ஒரு காலேஜில் வந்து டுட்டோரியலில் சேருவாங்க வேறு, ஒரு செட்டு வந்து மொத்தமாக வீட்டுக்கு போன பிறகு இன்னொரு செட்டு, அது மாதிரி தான் உங்கள் பொழப்பு இருக்குது. இது நிரந்தரப்படுத்தணும்னா உங்கள் சித்தாந்தத்தில் ஒரு தெளிவும் வலிமையும் இருக்கணும். அது இல்லாமல் வெறும் வெற்று பேச்சாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக உங்களால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக, மக்களால் அங்கீகரித்து ஒரு பொறுப்புக்கு வந்து உட்கார்ற ஒரு கட்சியாக நீங்கள் மாறவே மாட்டீங்க. இன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.